காடுகளில் வாழும் ரகசிய ஹீரோ சிவப்பு பாண்டாவின் அதிசய உலகத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவப்பு பாண்டா கரடி தினம் செப்டம்பர் மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாள் அழிந்து வரும் சிவப்பு பாண்டாக்களை பாதுகாக்கவும் அவை காடுகளில் சுதந்திரமாக வாழ ஆதரிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது லெசர் பாண்டா, பயர் பாக்ஸ் மற்றது சிவப்பு பூனை கரடி என்று சிவப்பு பாண்டாக்கள் வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. சிவப்பு பாண்டாக்கள் மரங்களில் வாழ்ந்து மூங்கில உண்ணும் பாலூட்டிகள். இவை இந்தியா, பூட்டான் மற்றது தெற்கு சீனாவின் மலைப்பகுதிகளில் காணப்படுகிறது. இவை கரடி குடும்பத்தின் ஒரே இனமாக இருக்கிறதா. இந்தியாவின் இமயமலையில் சிவப்பு நிற பாண்டா மற்றது சீன சிவப்பு நிற பாண்டா அப்படின்னு சொல்லி பாண்டா கரடிகள் இரண்டு துணை இனங்கள் காணப்படுகிறது. சிவப்பு நிற பாண்டா ஊசி இலை காடுகள்லையும் மிக வெப்பமண்டல அகன்ற இலைகள் கொண்ட மற்றது கலப்பு காடுகள்லையும் வாழ்கிறது. நீர் ஆதாரங்களுக்கு அருகில அடர்த்தியான மூங்கில் மூடிய செங்குத்தான சரிவுகளை இது மிகவும் விரும்புகிறது. இது தனிமையானது மற்றது பெரும்பாலும் மரக்கட்டை போன்றது. மிக முக்கியமாக மூங்கில் தளிர்கள் மற்றது இலைகளை உணவாக கொள்கிறது. சில நேரங்களில் பழங்கள் மற்றது பூக்களையும் உண்கிறது. இவை பார்த்தீங்கன்னா வசந்த கால துவக்கத்தில் தான் இனச்சேர்க்கை செய்கிறது. கோடையில் பெண் பாண்டங்கள் 4 குட்டிகள் வரை ஈன்றெடுக்கிறதா. சிவப்பு பாண்டா அதன் முன் பாதங்களில் ஒன்றை கொண்டு தான் உணவை பிடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக உட்கார்ந்தோ அல்லது நின்று கொண்டு தான் உணவை சாப்பிடுமா. மூங்கில தேடி செல்லும் போது அது செடியின் தண்டை பிடிச்சு அதன் தாடைகளை நோக்கி இழுத்து கன்னத்தின் பக்கவாட்டில் உள்ள பற்களால் இலைகளை கடித்து பிறகு கத்தரித்து மென்று அதற்கு பிறகு விழுங்குகிறதாம். இது ஒரு நாளில் 1.5 கிலோவுக்கும் அதிகமான புதிய இலைகள் அல்லது 4 கிலோ புதிய தளிர்களை சாப்பிடும்னு சொல்லப்படுகிறது. சிவப்பு பாண்டாவிடம் இருந்து குறைந்தது 7 வெவ்வேறு குரல்கள் பதிவு செய்யப்படுகிறது. அவற்றில் உருமல்கள், குரைப்புகள், அலறல்கள் மற்றது முணுமுணுப்புகள், கத்துதல் ஆகியவை அடங்குகிறதாம். சிவப்பு பாண்டாக்கள் தங்கள் வாழ்நாளில் சுமார் 55% நாட்களை தூங்குவதிலேயே செலவிடுகிறதாம். அவை காலையில் உணவை தேடி செல்லும் போதுதான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். சிவப்பு பாண்டாக்கள் பார்த்தீங்கன்னா பனியை மிகவும் விரும்புகிறது. அது மட்டும் இல்லாமல் இது பெரும்பாலும் மரங்களில் நாளை கழிக்கிறது. உயரமான இடத்துல தூங்குகிறதாம். அவை அந்தி நேரம் மற்றது விடியற்காலை இருண்ட நேரங்களில் உணவை தேடி செல்லும். சிவப்பு பாண்டாக்கள் பலர் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பதை விட சிறியவை. ஏனென்று சொன்னால் அவற்றின் பெயர் பெரும்பாலும் ராட்சத பாண்டாவுடன் தொடர்புடையது. சிவப்பு பாண்டாக்கள் அவற்றின் அடர்த்தியான சிவப்பு ரோமங்கள், குட்டையான மூக்குகள், கூர்மையான காதுகள் மற்றது புதர் போன்ற வளையம் கொண்ட வாள்கள் ஆகியவற்றால் வந்து வகைப்படுத்தப்படுகிறதுன்னே சொல்லலாம். பெண் பாண்டாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கண்ணீர் துளி வடிவ அடையாளங்களையும் காணலாம். சிவப்பு பாண்டாக்கள் வந்து 23 ஆண்டுகள் வரை ஆயுட்காலம் கொண்டது. மற்றது வந்து தோராயமாக 12 முதல் 14 வயதாகும் போது முதுமையின் அறிகுறிகளை வந்து காட்ட தொடங்கிவிடுமா. வீட்டு பூனைகளை போலவே நக்குவதன் மூலம்தான் தங்களை அழகுபடுத்தி கொள்கிறதாம். சிவப்பு பாண்டாவின் வாழ்விடம் வீழ்ச்சியை தடுப்பது, சேதமடைந்த வாழ்விடங்களை மீட்டெடுப்பது, ஆதரிப்பது, மற்றது சிவப்பு பாண்டாவை வந்து அதன் வாழ்விடத்திலேயே வைத்து கவனித்து கொள்ள சமூகத்திற்கு அதிகாரம் வந்து அளிப்பது தான் இதன் நோக்கமாகவும் இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.